தேர்வினுடைய முதல் பாடமாக ஒரு சிறு விளக்கம் சங்ககாலம். இது வந்து கிபி ஒன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த முதல் சங்கம் அப்படிங்கிறது லெமுரியா காண்டத்தில் இருக்கக்கூடிய தென்மதுரை இதில் தான் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே அகத்தியர், முரஞ்சியூர் முடிநாகராயர் போன்ற புலவர்கள் முதல் சங்கத்தில் இருந்திருக்கிறாங்க. முதுநாரை, முதுகுருகு போன்ற நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. அதுக்கடுத்து இடைச்சங்கம் அதே லெமுரியா கண்டத்தில் கபாடபுரத்தில் தொடங்கப்பட்டது. அங்கு தான் தொல்காப்பியர், வள்ளூர் காப்பியன் போன்ற புலவர்கள் அந்த சங்கத்தில் இருந்திருக்கிறாங்க. வெண்தாழி, வியாழமாலை அகவல் போன்ற நூல்கள் இடைச்சங்கத்தில் பாடப்பட்டன என்று இறையனார் அகப்பொருள் உரை சொல்லுகிறது. இதெல்லாம் சொன்னது யார் அப்படின்னா இறையனார் அகப்பொருள் உரை. கடைச்சங்கங்கிறது தற்பொழுது இருக்கக்கூடிய வடமதுரை, வைகை ஆற்றினுடைய கரையில் இருக்கக்கூடிய வடமதுரை. இந்த கடைச்சங்கத்தில் தான் கபிலர், பரணர், நக்கீரர் போன்றவர்கள் எல்லாம் இருந்து எட்டு தொகை, பத்து பாட்டு போன்ற சங்க இலக்கியங்கள் இயற்றப்பட்டன. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அகத்தியத்தினுடைய, அதாவது முதல் தமிழ்ச்சங்கத்தில் இருந்த அகத்தியர் எழுதிய அகத்தியத்தினுடைய வழிநூல் தான் இந்த தொல்காப்பியம், வாய்ப்பியம், அவிநயம். அது ஒரு முத்தமிழ் நாடக நூல். அது அவிநயம், காக்கை பாடினியம் போன்ற நூல்களெல்லாம் கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்டது. இதற்கு முன்னோட்டமான உள்ள நூல் அகத்தியம் என்று பன்னீர் படலம் நமக்கு சொல்லுகிறது. மேலும் பல பாடங்கள் நடத்த இருக்கின்றோம். இதை பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.